Hello viewers, welcome back to Ritish real estate. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு அழகான செம்மண் பூமியில் அமைஞ்சிருக்கக்கூடிய விவசாய நிலமான ஒரு தென்னந்தோப்பு ப்ளஸ் நம்மளுக்கு ஏகப்பட்ட வருமான ஈல்டு தரக்கூடிய ஒரு அருமையான தோட்டம் தாங்க. இந்த இடமானது நம்மளுக்கு கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறேன்னு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ரெகுலராக நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். நமக்கு இந்த தோட்டமானது கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒட்டன்சத்திரத்துலேருந்து மதுரை செல்லக்கூடிய 4 வழிச்சாலையில் தாங்க இந்த தோட்டமானது நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. 4 வழிச்சாலையிலேருந்து ஒரு கட் ரோடு பேஸில் ஜஸ்ட் ஒரு 3 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்குள்ளே தான் இந்த தோட்டமானது நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த தோட்டத்தோட ஃபெசிலிட்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா நமக்கு ரோடு பேஸ்லேருந்து ஜஸ்ட் ஒரு 20 மீட்டர் டிஸ்டன்ஸில் ஒரு மண் பாதையில் போய் 20 அடி 20 அடி 25 அடி மண் பாதையில் நம்மளுக்கு இந்த தோட்டமானது கிடைக்கிதுங்க. போனவுடனே அந்த மண் பாதையிலேருந்து நேராக நம்ம தோட்டத்துக்குள்ளே ஏறுற மாதிரி கார் போகக்கூடிய பாதையில் நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. நமக்கு இந்த தோட்டமானது ஒரு செம்மண் பூமியாகவும் ஒரு வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாவிலையும் நம்மளுக்கு இந்த தோட்டமானது கிடச்சிருக்குங்க. இந்த தோட்டத்தோட ஃபெசிலிட்டி என்ன பார்த்தீங்கன்னா இதில் மொத்தம் 5 ஏக்கருக்கு தென்னை மரமாக வச்சுருக்காங்க. அதிகபட்சம் ஒரு 12 வயசுக்குள்ளே தான் இந்த மரமானது இருக்குது. நல்ல காப்பு நிலையிலையும் இருக்குது. அதையும் நம்ம இந்த வீடியோவில் பார்த்துட்டு தான் இருக்கோம். இந்த தென்னந்தோப்புக்கு இடைப்பட்ட பகுதியில் எலுமிச்சங்கண்டும் வச்சு விட்டு நல்லா ஒரு வருமானத்தை பார்த்துட்ருக்காங்க. அடுத்து ஒரு 2 ஏக்கருக்கு பார்த்தீங்கன்னா தேக்கு, குமிழ், செம்மரம், சந்தன மரம், அது இல்லாமல் ஆப்பிரிக்கன் யங்கன்னு சொல்லக்கூடிய ஒரு மரத்தையும் இந்த இதில் வச்சுருக்காங்கங்க. இதுக்கு முறையாக ப்ராப்பராக ஃபாரஸ்ட் ஆஃபீஸர்கிட்ட டாக்குமெண்ட் எல்லாமே கிளியர் பண்ணி அந்த மரமானது வச்சு விட்ருக்காங்கங்க. தோட்டத்தையும் நல்ல முறையில் பராமரிப்பு பண்ணிகிட்ருக்காங்க. நீங்களே பார்க்குறீங்க. நம்ம இதுக்கு வந்து எந்த இடையிலையும் ஒரு செடியோ ஒரு புல்லோ எதுவும் இல்லாத அளவுக்கு தோட்டத்தை நல்ல முறையாக பராமரிப்பு பண்ணி வச்சுட்ருக்காங்கங்க. இந்த தோட்டத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கிணறு, 3 போருங்க. கிணறுக்கு வந்து ஒரே ஒரு சர்வீஸு, 3 போருக்கும் கம்ப்ரஸர் முறையில் யூஸ் பண்ணிகிட்ருக்காங்கங்க. எல்லாத்துக்கும் தோட்டத்துக்கு பூராமே சொட்டு நீர் பாசன முறை. அங்கங்கே கேட் வால்வுக்கு வந்து மண் போட்டு மூடாத அளவுக்கு ட்ரம்மு வச்சு அதுக்குள்ளே அந்த கேட் வால்வை வச்சு ரெடி பண்ணியிருக்காங்கங்க. நம்ம வீடியோவோட ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி ஒவ்வொரு காப்புக்கும் அதிகபட்சம் 1.5 லட்சத்துலேருந்து 2 லட்சம் வரைக்கும் தென்னை இது மட்டும் தேங்காய் மட்டும் வெட்டி சேல்ஸ் பண்ணிகிட்ருக்காங்கங்க. இதில் பார்த்தீங்கன்னா எலுமிச்சங்கண்டுக்கு அதிகபட்சம் ஒரு 50,000லேருந்து 60,000 வரைக்கும் எலுமிச்சங்கண்டுலேயும் ஒரு ஈல்டு பார்த்துட்ருக்காங்கங்க, வருமானம் பார்த்துட்ருக்காங்க. அது இல்லாமல் உள்ள செம்மரம், தேக்கு மரம், குமிழ், மகாக்கனி இது பூராமே வச்சு பராமரிப்பு பண்ணிகிட்ருக்காங்கங்க. ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டுக்கு நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக வாங்கி போடுறதுக்கான ஒரு நல்ல தோட்டமாகவும் நம்மளுக்கு இந்த தோட்டம் அமைஞ்சிருக்கு. அதிலே பார்த்தீங்கன்னா இந்த தோட்டத்துக்குள்ளே ஒரு வீடு இருக்குது. அது இல்லாமல் தண்ணீர் சேகரிக்கக்கூடிய ஒரு தொட்டியும் வச்சுருக்காங்க. நம்ம ஆடு மாடு கோழி எது வேணால் வளர்த்தாலும் அதை வைக்கிறதுக்காக உள்ள செட்டும் போட்டிருக்காங்க. நம்ம வீடியோட ஆரம்பித்து சொன்ன மாதிரி அதாங்க இதுதாங்க அந்த வீடு. மோல்டிங் வீடு கிடையாது, டபுள் சீட்டு வீடு, கூலிங் சீட்டு போட்டு இந்த வீடை வச்சுருக்காங்க. அதிகபட்சம் 2 குடும்பம் இந்த வீட்டில் இருக்க மாதிரி வீடு கொஞ்சம் பெரிய தரமாக கட்டி வச்சுருக்காங்கங்க. இந்த தோட்டத்தை வந்து வேலையாட்கள் போட்டு பராமரிக்காமல் அந்த தோட்டத்தோட உரிமையாளரே இந்த தோட்டத்தை பராமரிப்பு பண்ணிகிட்ருக்காரு. அதனால இந்த தோட்டம் வந்து சுத்தமான முறையிலையும் நல்லா பராமரிப்பான முறையிலையும் வச்சிட்ருக்காங்கங்க. நல்லா காப்பு தரக்கூடிய மரமாகவும் இது பண்ணியிருக்காங்க. நல்லா பராமரிப்பு செய்யக்கூடிய தோட்டமாகவும் நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் சொட்டு நீர் பாசன முறை ரெடி பண்ணி எல்லாத்துக்கும் அந்தந்த மரத்துக்கு தேவையான தண்ணீர் போய் மரத்துக்கு பாய்ச்சக்கூடிய இடத்துக்கு வந்து எல்லாமே சொட்டு நீர் பாசன முறையாக அமைச்சிருக்காங்க. உள்ள சப்போட்டா, அப்புறம் எலுமிச்சை, தென்னை, அப்புறம் குமிழ், மகாகனி இந்த இது பூராமே போட்டு சந்தன மரம், தேக்கு மரம், அது இல்லாமல் செம்மரம் இது பூராமே பார்க்கணும். நம்ம சொன்ன வீடியோ ஆரம்பித்து சொன்ன மாதிரி இது பூரா செம்மரம் இந்த இது பூராமே வச்சுருக்கக்கூடிய ஏரியாங்க. இது வந்து அந்த மரத்தை வச்சு விட்டு எந்த ஒரு பராமரிப்பு இல்லாமல் அப்படியே விட்டுட்டாங்க. அதனால செடி இதெல்லாம் மண்டி கிடக்கு. அதனால ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது, நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு ஒரு இயற்கையான சூழ்நிலையில் ஒரு மலையடிவார பகுதியில் ரோடு பேஸ்லேருந்து ஜஸ்ட் ஒரு 20 மீட்டர் டிஸ்டன்ஸில் நம்மளுக்கு தோட்டமானது அமைஞ்சிருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டுக்கு இல்லை ஒரு அக்ரி ஓரியன்டாகவோ நம்ம முதலீடு போட்டால் அந்த முதலீடை வந்து நம்ம இன்னொரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அந்த தோட்டத்தை ரெடி பண்ணி நம்ம சம்பாதிக்கணும்னு அவசியம் கிடையாது. நம்ம வந்து பணம் தோட்டத்தை வந்து நம்ம வாங்கிட்டோம்னா நம்ம உள்ளேருந்து ஒரு வருமானம், அதாவது ஒரு 40 நாளைக்கு ஒரு தடவை 50 நாளைக்கு ஒரு தடவை நம்மளுக்கு ஒரு வருமானம் தரக்கூடிய தோட்டமாகவும் அமைஞ்சிருக்கு. எல்லாத்துக்கும் கேட் வால்வு முறை போட்டிருக்காங்க. இதான் நம்ம வீடியோட ஆரம்பத்தை சொன்ன மாதிரி இந்த போர் ஒன்றுங்க, மொத்தம் 3 போர் வச்சுருக்காங்கங்க. இந்த தோட்டமானது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நாங்களே உங்களை விசிட் பண்ணி நேராக கூப்பிட்டு போய் காட்டுறோம். தோட்டம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நேராக நம்ம ஓனர்கிட்டே உட்காந்து நேராக பேசிக்கலாங்க. பையர்ஸ் எல்லாம் 2 பேரும் ஓப்பனாக டேரெக்டாக உட்காந்து பேசிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோட ஆரம்பத்தை சொன்ன மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இல்லை உங்கள் ரிலேட்டிவ் சர்க்கிளில் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இல்லை ஒரு அக்ரி ஓரியன்டாவோ நான் விவசாயம் பார்க்கக்கூடியவங்களாக இருந்தால் கூட அவங்களுக்காக இந்த தோட்டத்தை ரெஃபர் பண்ணுங்கள். இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். இந்த இடத்தோட மொத்த பரப்பளவு என்னன்னு கேட்டிங்கன்னா 7 ஏக்கருங்க. 7 ஏக்கர் 6 சென்ட்னு சொல்லியிருக்காங்க. நம்ம டாக்குமெண்ட்டில் என்ன இருக்குன்னு அதை பார்த்து கிளியர் பண்ணிக்கலாம். இதுக்காக அவங்க சொல்லக்கூடிய விலை வந்து பார்த்தீங்கன்னா ஏக்கருக்கு 35 ரூபா சொல்கிறாங்க. விலை வந்து மார்ஜின் கிடையாது. எந்த அளவுக்கு குறைச்சி வச்சு நம்ம பேச முடியுமோ அந்த அளவுக்கு குறைச்சி நம்ம பண்ணிக்கலாம். தோட்டத்தை வந்து பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நேராக ஓனர்கிட்டே உட்காந்து நம்ம பேசிக்கலாங்க. ஒரு அருமையான செம்மண் பூமி வாய்ந்த தோட்டமாகவும் இந்த தோட்டமானது நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Ritish real estate. Okay friends, thank you.